மிதுனம், கடகம் இந்த ரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும், அதுல எந்த நட்சத்திரங்களுக்கு தாக்கம் அதிகம், இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். கடகத்திலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு வக்ர நிவர்த்தியா பயிற்சியா, இதனால மிதுனத்துக்கு ஜென்ம குரு பயிற்சி கொஞ்சம் சிரமமான காலம். இதுல புனர்பூசம் இந்த நட்சத்திரக்காரங்க அதிக தாக்கங்களை அடைவாங்க. மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கும். இந்த ஜென்ம குரு மனக்குழப்பங்களை அதிகமா கொடுப்பாரு. அதனால குடும்ப உறவுகளுக்கு இடையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. ஏன் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட பெரிய அளவு பிரச்சனைகளை கொண்டு வரும். தொழில், குடும்பம் இது சார்ந்த புது முயற்சிகள்ல தடைகளை கொடுத்துதான் நடத்தி கொடுக்கும். இப்ப இது நாள் வரைக்கும் இருந்த குரு பலம் அப்படிங்கிற இப்ப இந்த அரை குரு பலனும் நம்மளுக்கு முடிவடைஞ்சு அடுத்த 3-4 மாதங்களுக்கு குரு சாதகமா இருக்க மாட்டார். இடமாற்றங்கள், சாதகமான இடமாற்றங்கள் இதுக்கெல்லாம் வாய்ப்புகளை கொடுத்திருக்கும். அதே நேரம் இப்ப ஜென்ம குரு இந்த வாய்ப்புகளை கொஞ்சம் தாமதப்படுத்தும். அதனால அவசர முடிவுகளை மார்ச் மாசம் வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவனம் அதிகம் தேவை. ஜென்ம ராசியிலேயே குரு பகவான் பெயர்ச்சிங்கிறதுனால உங்களுடைய உடல் நலத்துல அதிக கவனம். நோய் தொந்தரவுகள் எதனால வருது, என்ன தீர்வுகள் அப்படின்னு குழப்பங்கள் அதிகமா இருக்கும். முக்கியமா உள்நோய்கள்னால பாதிப்புகள் இருக்கலாம். தெரிஞ்சே போய் ஒரு பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிறது, மத்தவங்களுக்காக நாம பொறுப்புகளுக்குள்ள போறது, வீண் அலைச்சல், இதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப கடக